மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாக போய் பல் உழுந்து போய் ஜாரி வளர்த்து சாகர நிறையா நடிகா இளைஞர்களுக்கு வாய்ப்பு எல்லாம் இருக்கான் விவகாரத்துல நீர்நிலைகள் தமிழகம் முழுவதும் ஆக்கிரமிப்பு ஆகவில்லை அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் சொல்கிறாங்க நீர்வளத்துறை தான் சரியாக செயல்படலை அப்படின்னு சொல்றாங்க எவ்வளவோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம் ஆனா மறுபடியும் ஆக்கிரமிச்சேதான் இருக்காங்க அது என்னால் பல்வேறு குறுக்கீடுகள் எங்களுக்கு வேற வீடு கட்டுறதுக்கு எடைகளை நாங்கள் கட்டிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்கன்னு கேட்குறாங்க நேரங்களில் பள்ளிக்கூடங்கள் போகிற கட்டிடங்களை கூட கட்டிகிட்டு இருக்காங்க ஆகியனால எங்களுக்கு இருக்கிற ஸ்டாஃப் ரொம்ப கம்மி அதிகமான நீர்வளத்துறையில் போதிய அதிகாரிகள் இல்லை நல்லா ரிட்டையர் ஆகிட்டாங்க இப்போதான் ஆகியனால எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்து கொண்டு தான் இருக்கு மேகதாது அணை கட்டுறதுக்கு உச்ச நீதிமன்றம் தடை விதிக்கல அதனால நாங்க கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சிவகுமார் மறுபடியும் நேற்று முன்னு அறிவிச்சிருக்கேன் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டேன் அவங்க ஏதாவது சொல்லுமே போறாங்க கொடுங்க அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை அது அவங்க பாலிடிக்ஸ்க்காக பேசிக்கிட்டு இருக்காங்க நான் அதை பத்தி அதிகமாக பேச விரும்பல நந்தன் கால்வாய் திட்டம் இன்னும் முழுமை பெற வரல அப்படின்றாங்க இந்த வருஷம் முழுமை பெறும் தனி கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது நிறைவான நிதி ஒதுக்கீடு ஏற்பாடு செய்தார் தேவகௌடா சொல்றாரு தமிழகமும் கர்நாடகம் பேச்சுவார்த்தை மூலம் விரைவில் தீர்வு காணும் காவிரியிலிருந்தே நமக்கு நல்ல எண்ணம் இல்லாத காவேரி பிரச்சனை இல்லை எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும் அவர் பிரதமராக இருக்கும் போதே பேச்சுவார்த்தையில நான் அவரோட கலந்துகிட்டு இருக்கேன் அதனால தமிழகத்தின் பார் நல்லெண்ணமே இல்லாத